கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் மாலுக்கு எதிரே உள்ள லக்கி ஸ்டார் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் ஃபோர் டி ஆயில் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு ஐம்பது ரூபாய் இலவச பெட்ரோல், வாட்டர் பாட்டில் என்று நானூறு ரூபாய் மதிப்புள்ள அதிரடி ஆஃபர். கோவை புரூக்ஃபீல்டு வணிக வளாகம் எதிரே உள்ள லக்கி ஸ்டார் இந்தியன் ஆயில் பெட்ரோல் விற்பனை நிலையத்தில் சூப்பர் வாவ் சனிக்கிழமை எனும் புதிய ஆஃபர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதன்படி ஜூன் எட்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வாகனங்களுக்கான ஃபோர் டி எண்ணெய் வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் இலவசமாக ஐம்பது ரூபாய் பிரீமியம் பெட்ரோல், அரை கிலோ இயற்கை வெல்லம், ஒரு வாட்டர் பாட்டில், கீ செயின், வாசன் ஐகேர் மூலம் இலவச கண் பரிசோதனை முகாம், ஒரு இலவச மரக்கன்று மற்றும் எஸ்பிபி சில்க்ஸ் தள்ளுபடி கூப்பன் என்று நானூறு ரூபாய் மதிப்புடைய இலவசங்களை பெறுவதுடன் தங்களுடைய வாகனங்களுக்கு ஆயில் மாற்றுவதை அங்கேயே இலவசமாக செய்து தருகின்றனர். இதுகுறித்து லக்கி ஸ்டார் இந்தியன் ஆயில் பெட்ரோல் விற்பனை மைய செயல் அதிகாரி கிறிஸ்டோபர் கூறுகையில், ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இந்த புதிய வாவ் சனிக்கிழமை இலவச திட்டம் நடைபெறுவதாகவும், இதற்கான லக்கி ஸ்டார் பெட்ரோல் விற்பனை மையத்தின் டீலர்கள் கே சேதுராம் மற்றும் டாக்டர் எம் எஸ் கவிதா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெற ஊக்கப்படுத்திய இந்தியன் ஆயில் கோவை டிவிஷன் தலைமை நிர்வாகி தீபக்குமார், மேலாளர் சுமித் மோசல், கள அதிகாரி தர்மேந்திர மோக்ரே, திருமதி பிரேமலதா, ஆயில் விற்பனை மேலாளர் சுஷ்மந்த் ஜெகநாத், சர்வோ ஆயில் டீலர் மற்றும் அனைத்தும் இந்தியன் ஆயில் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார்.
இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் புரூக்ஃபால் எதிரில் புரூக்ஃபீல்ட்ஸ் மால் எதிரில் அமைந்துள்ள லக்கி ஸ்டார் பெட்ரோல் பங்கில் இன்று எட்டு ஆறு இருபத்தி நாலு அன்று இனிய சனிக்கிழமை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று ஃபோர்டி ஆயில் வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் இலவசமாக ஐம்பது ரூபாய் பெட்ரோல் மற்றும் அரை கிலோ நாட்டு சர்க்கரை, அஹ், வாசன் ஐகேருடன் நாங்கள் இணைந்து நடத்தும் இலவச கண் முகாமில், கண் பரிசோதனை முகாமில் அவர்கள் கண்களை ப பரிசோதனை செய்து கொள்ளலாம். அது மட்டுமின்றி அஹ், மர நாற்றுக்கள், அஹ், பேனா, கீ செயின், வாட்டர் பாட்டில் ஆகியவை நாங்கள் இலவசமாக வழங்குகிறோம். இன்றைய தினத்தில் கூட ஃபோர்ட்டி ஆயில் மற்றும் ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் ரூபாய் நானூறு மதிப்புத்தக்க இந்த ச- இலவச சிறப்பு சலுகையை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இது மட்டுமன்றி பொதுவாக மற்ற நாட்களிலும் இங்கே oil change, forty oil change இலவசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாற்றுதல் இலவசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாளில் கூட பொதுமக்கள் தங்களுக்கு கொடுக்கப்படுகிற இந்த இலவசத்தை அஹ், பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டு நிறைய கஸ்டமர்ஸ் இப்பொழுது ஆயில் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ச- ச- சந்தர்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக இந்தியன் ஆயில் டீலர் கே சேதுராமன் மற்றும் டாக்டர் எம் எஸ் கவிதா அவர்கள் சார்பாக இந்தியன் ஆயில் கோயம்புத்தூர் நிர்வாகத் தலைவர் அஹ், தீபக்குமார் சார் அவர்களுக்கும், மேலாளர் அஹ், பு- சுமித் போயல் சார் அவர்களுக்கும் மற்றும் ஃபீல்டு ஆஃபீஸர் தர்மேந்திர மோக்ரே சார் மற்றும் ஆயில் சேல்ஸ் ஆஃபீஸர் சுமந்த் சார் அஹ், மற்றும் ஜெகநாதா ஆயில் மில் டீலர் அவர்களுடைய சார்பாகவும் அஹ், பிரேமலதா மேடம் அவர்களுக்கும் இந்தியன் ஆயில் அனைத்து நிர்வாகி அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்து இந்த முகாமை இனிதே பய பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஆமாங்க.
அது சொல்லிருங்க, எத்தனை
இந்த நா- ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் ஒரு தடவை இன்ஜின் ஆயில் மாற்றுவதற்கு இருசக்கர வாகனங்களுக்கு உரிதாக இருக்கிறது. ஸோ அந்த அந்த மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றுவதற்கு ஏதுவாக இருக்கும் வகையில் இந்த இலவச பொருள்களையும் கொடுத்து மக்களை அதிக உந்துதல் படி இன்ஜினுடைய அஹ், தன்மையை ப- மே- அஹ், பொ- பொ- தன்மையை அவர்கள் சரியாக பராமரித்துக் கொள்ள இந்த ஒரு சலுகைகளானது ஏதுவாக இருக்கிறது. அவர்கள் இன்ஜினை ப- நல்லபடியாக பாதுகாத்துக் கொள்ள இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கிறது. நாங்கள் காலையில் அஹ், ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த முகாமை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி முகாமை நடத்தி வருகிறோம். நன்றி.